ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது அப்படின்றாங்க. துன்பம் இருக்க தான் செய்யுது, ஆனால் அதில் மகிழ்ச்சியும் இருக்கின்றது. உதாரணத்துக்கு ஒரு மனுஷன் காலையிலேருந்து சாயங்காலம் வரை ரொம்ப கஷ்டப்படுறான், உழைக்கிறான். ஆனால் மாலை பொழுதில் ஒரு 500 1000 அவன் கையில் பார்க்கும்போது, அதனுடைய ஊதியத்தை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். கஷ்டமெல்லாம் காணல் நீராக போயிடுது. மாதம் முழுக்க சம்பாதிக்கிறான். மாத இறுதியில் அவன் சம்பளத்தை வாங்கும்போது அந்த மாதம் முழுக்க பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் ஒன்றுமில்லாமல் போயிடுது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய சுமக்கிறா, வருஷம் முழுக்க 10 மாதம் சுமக்கிறா, கஷ்டப்படுறா. அந்த குழந்தைய ஈன்றெடுத்த பிறகு அதை பார்த்த உடனே அனைத்து கஷ்டங்களெல்லாம் காணல் நீராக போயிடுது, ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்துக்கு பிறகு லேஸ் இருக்கின்றது, வெற்றி இருக்குது, சந்தோஷம் இருக்கின்றது என்று சொல்கிறான். ஆம், மகிழ்ச்சி கொள்வோமாக, பெருமை கொள்வோமாக, நமக்கு பிறகு ஒரு வெற்றி இருக்கின்றது என்பது உணர்வோமாக.